Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அந்த காலப்போக்கு மாற மாற அந்த தேர்தல் பற்றின பரபரப்பும் விறுவிறுப்பும் குறைந்து வருகிறது. ஓட்டு போடும்போது எத்தனை சதவீதம் போலாகும் என்ற அச்சம் எனக்கு இருக்குது. தொகுதியில் புரட்சி பாரதத்துக்கு கொடுத்திருந்தால் கூட அதிமுக ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கும். ஆனால் பட் இதெல்லாம் கடந்து சசிகாந்த் செந்திலுக்கு ஒரு யோகம் இருக்கிறது. அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி முன்னணியில் இருக்கிறது. இந்த தேர்தல் வேலைகளில் கட்சி பணிகள் அவர் காட்டுற அந்த சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் மீண்டும் அமைச்சராகி விடுவார் என்ற எண்ணம் வந்து எங்கள் கட்சியில் இருக்குது. திமுகவில் நேர்காணல் நடந்த சுவாரஸ்யம், மனு தாக்கல் பண்ணவங்கெல்லாம் வராங்க, விஐபிகளை தான் தனித்தனியாக பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒன்றிய செயலர்லாம் 10 பேரை ஒன்றா வச்சு பேரை கேட்கும் போதே முரசொலின்னு சொன்னோடனே திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய சேர் அப்படி என்னது அதிமுக கூட்டணியில் பெரிய மைனஸ். அங்கே ஏன் மைனஸ்னால் வைத்தியலிங்கத்துடைய டீம் வேலை பார்க்குறத பார்த்து பாஜக காரங்களே அசந்து போகிறாங்க. இப்போ அந்த வால்பாறை அது கீழே அடிவாரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு விசாரிக்கும் போதே சொல்கிறாங்க ஏடிஎம்கே ப்ளஸ்ஸில் தான் இருக்குது. அதிமுகவில் வெற்றி பெற்று விட்டால் நமக்கு பெயர் கெட்ட பெயர்னு ஒன்று. எஸ்பி வேலுமணியை உண்மையிலே திமுக அதிமுக இடையே டஃப் ஃபைட்டு தான். அங்கே வைகோ சொல்லியிருக்கார், நமக்கு வந்து திமுக எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கிறதோ அதை விட 3 மடங்கு நீங்கள் வேலை பார்க்க வேண்டும்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் முதலிடம் யாருக்கு அப்படின்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற 3 தொகுதிகள் திருவள்ளூர் தனி தொகுதி, தஞ்சாவூர், பொள்ளாச்சி, இந்த 3 தொகுதிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3 தொகுதிகளில் உள்ள கள நிலவரம், கட்சிகளுக்கு உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள், மக்களின் மனநிலை, யாருக்கு முதலிடம் வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் குறித்து பேசுவதற்காக தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று 3 தொகுதி வெளியிட்டிருந்தோம்.
தென்காசி, கிருஷ்ணகிரி, திருச்சி என்ற 3 தொகுதிகள் முதலிடம் யாருக்குன்னு போட்டிருந்தோம். அதுக்கு மக்களுடைய நல்ல வரவேற்பு, ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம 3 தொகுதிகளை பார்க்க போகிறோம். முதலாவதாக திருவள்ளூர் தனி தொகுதி. திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸில் சசிகாந்த் செந்தில், அவர் IAS, அவர் நிற்கிறாரு. அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக நல்லதம்பி, பாஜக சார்பில் பொன் வி பாலகணபதி, நாம் தமிழர் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர் போட்டியிடுறாங்க. இந்த 4 கட்சிகள் அங்கே போட்டி இருக்குது. யாருக்கு இங்கே வாய்ப்புகள், முதலிடம் யாருக்கு இருக்குது, ரெண்டாவது இடத்துக்கான வாய்ப்பு யாருக்கு இருக்குது?
நம்ம நேற்று பேசும்போது ஒரு 3 தொகுதிகளை பற்றி பேசணும், நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. இது சம்மந்தமாக நிறைய பேர்கிட்ட திரும்ப திரும்ப பேசும்போது தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பரபரப்பு உண்மையிலே இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே சிரிப்பாக இருக்கும். இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நேயர்கள் கூட நம்மளையும் கேலி பண்ணுவாங்க, என்னடா இப்படி பேசுகிறான், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் வந்து பேசுகிறான்னு கூட கேட்பாங்க. என்னென்னா, இன்னும் தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 14 நாட்கள் தான் இருக்குது. ஏப்ரல் 19 தேர்தல். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் பரபரப்பு மக்களிடையே எந்த அளவுக்கு தொற்றி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 70% தேர்தல் பற்றின பரபரப்பே இல்லை. சரி, நம்மளுடைய ரிப்போர்ட்டர்ஸ் மூலிமா, பழைய நண்பர்கள் மூலிமா சில செய்திகள் கேட்குறோம், அவங்களுடைய வாய்ஸை கேட்கறதுக்காக சில பேர்கிட்ட போட சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா தேர்தலை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லை, அதை பற்றின விருப்பமே இல்லாமல் தான் பதில் சொல்கிறான். அதுவும் சில தொழிற்சாலைகள்லேருந்து வெளியே வருகிற மக்களை பற்றி கேட்டால், தேர்தல் நெருக்கத்தில் 2-3 நாள் முன்னாடி பார்த்துக்கலாங்க, ஏன் இப்போ எது கேட்குறீங்க, ஏன் தேர்தலை இன்னும் 15 நாள் 20 நாள் அதெல்லாம் பரவாயில்லைங்க, அந்த அளவுக்கு தான் தேர்தல் பற்றின பரபரப்புகள் இருக்குது. ஆனால் டிவியும் யூடியூபும் பத்திரிகையும் பார்த்தால் தமிழ்நாடே ஏதோ கந்தர கோலமாக தேர்தலுக்காக மக்கள்லாம் சுற்றி சுற்றி ரோட்டில் வந்து திரியிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எந்த ஊர்வலமாக இருந்தாலும் சரி, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எங்கிருந்தோ அழைத்து வரப்படுகிற ஒரு மக்கள் அந்த பெரிய சாலையில் வரும்போது தான் திரளாக தெரிகிறார்கள். அது வரைக்கும் எந்த பக்கம் வராங்க, எந்த வாகனத்தில் வராங்கன்னு ஒன்றுமே தெரியல. வித்தியாசமான ஒரு தேர்தல் தான். அந்த காலப்போக்கு மாற மாற அந்த தேர்தல் பற்றின பரபரப்பும் விறுவிறுப்பும் குறைந்து வருகிறது. ஓட்டு போடும்போது எத்தனை சதவீதம் போலாகும் என்ற அச்சம் எனக்கு இருக்குது. ஏன்னா ஏன் இந்த விஷயத்தை சொன்னேன்னா, இந்த முறை 70% தொடுமானே தெரியல. பல தொகுதிகளில் 50லேருந்து 55 தொட்டாலே பெரிய விஷயமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். 60 தொட்டால் அந்த தொகுதி ஒரு பெரிய தொகுதியாக பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு தான் மக்களுடைய ஆர்வம் இருக்கிறது. இப்போது நம்ம வந்துடுவோம், கள நிலவரத்துக்கு வந்துடுவோம். திருவள்ளூர் எம்பி தொகுதியில் கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர், ஆவடி, மாதவரம் ஆகிய 4 பொது தொகுதிகள், பொன்னேரி, பூந்தமல்லி தனி தொகுதிகள் இருக்கிற மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 20,58,098. இந்த முறை எம்பியாக இருப்பவர் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த ஜெயக்குமார். அவர் சொந்த ஊர் ராசிபுரம் பக்கத்தில். எப்படியோ சீட்டு வாங்கி வந்தார், ஜெயிச்சார். ஆனால் தொகுதி பக்கமே வரவில்லை என்ற குற்றச்சாட்டு கடுமையாக இருக்கிறது. நல்ல வேளை அவருக்கு சீட்டு தரல.
அந்த வகையில் அந்த தொகுதி மக்கள் புண்ணியம் செய்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி கூட புண்ணியம் இல்லை, இந்த தொகுதி மக்களுக்கு புண்ணியம். இதை ஒருத்தர் சொன்னார், நல்ல வேளை நாங்கள் புண்ணியம் பண்ணோம் அப்படின்னு. இந்த தொகுதி பார்த்திங்கன்னா கடந்த 2019க்கு முன்பாக 2 முறை அதிமுக சேர்ந்த எம்பி வேணுகோபால் இருந்திருக்கார். அவருக்கு ஓரளவுக்கு பெரிய அளவில் விமர்சனம் இல்லை, கெட்ட பேர் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை. தொகுதி பக்கம் வரலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் ஓரளவுக்கு அணுகக்கூடிய தலைவராக இருந்தார், பாராட்டுறாங்க. இப்போ இந்த முறை போட்டியிடுபவர் வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சசிகாந்த் செந்தில், IAS officer, Karnataka, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். ஆனால் கர்நாடகா கேடராக இருந்திருக்காரு. உண்மையிலே இவருக்கு வந்து கட்சியில் சேர்ந்து 3 வருஷத்தில் இப்படி எம்பி யோகம் கிடைத்திருக்கிறது. கர்நாடகா தேர்தல் வார் ரூம் செட்டப்பில் இருந்து கர்நாடக தேர்தலில் வெற்றி பெறச் செய்த அந்த வாய்ப்பு சசிகாந்த் செந்திலுக்கு பங்குண்டு என்று காங்கிரஸ் கட்சியினரே பாராட்டக்கூடிய அளவுக்கு இவர் பெயர் இருக்கிறது. அடுத்து ராஜஸ்தான்லேயும் இதே மாதிரி வார் ரூம் செட் பண்ணார். பட் ராஜஸ்தான் அன்பார்ச்சுனேட்டு காங்கிரஸ் கட்சி தோல்வி தழுவிவிட்டது. இப்போ தேமுதிகவில் நல்ல தம்பி, பழைய எழும்பூர் எம்எல்ஏ, சைக்கிள் பஞ்சர் ஓட்டுற கடை நடத்தி கொண்டிருந்தவர், விஜயகாந்துடைய ரசிகர், ஓட்டேரி பிரிக்லின் ரோடில் கடை வச்சிருந்திருக்காரு. மற்றபடி ஒரு செல்வாக்குள்ள வேட்பாளராக, திருவள்ளூருக்கான வேட்பாளரானா ரொம்ப கஷ்டம். அந்த தொகுதியில் புரட்சி பாரதத்துக்கு கொடுத்திருந்தால் கூட அதிமுக ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கும். ஆனால் புரட்சி பாரத்துக்கு சீட்டு இல்லை அப்படின்னு சொல்லி தேமுதிக ஒதுக்கியது மிகப்பெரிய தவறான விஷயம் சொல்லிட்டு தேர்தலுக்கு அப்புறம் புரிஞ்சுப்பாங்கன்றாங்க இந்த தொகுதி மக்கள். ஏன்னா அவரை இழுத்து செல்வதே பெரிய அரிதாக இருக்கிறதுங்கிறாங்க. அப்புறம் பிஜேபியில் பொன் பால கணபதி ஆரம்பத்திலேருந்து RSS விங்கில் இருக்கார். ஏபிவிபியில் காலேஜ் படிக்கும்போது அவருடைய சொந்த ஊர் பரமக்குடி. ஆனால் அவர் படித்தது கோயில்பட்டி நேஷனல் காலேஜ். வலதுசாரியாக இருந்திருக்கார் ஆரம்ப காலத்துலேருந்து. அது ஒரு பெரிய ப்ளஸ். ஆனால் இந்த இடத்தில் சீட்டு கொடுத்தது அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். அதை மக்கள் ரசிக்கலை ஒன்று. ரெண்டாவது சர்ச்சை, இமானுவேல் சேகரனுடைய அந்த நினைவு அஞ்சலி கூட்டத்தில் ஒரு முன்னாள் பெண் எம்பியிடம் நடந்து கொண்ட விதம் வந்து ரொம்ப பெரிய சர்ச்சையை சேர்த்து விட்டது. அதனால் ரொம்ப அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டம்ட்டாங்க மக்கள். ஆனால் உண்மையிலே பாஜகவில் ஒரு வேறு வேட்பாளர் நிறுத்தியிருந்தால் ஓரளவுக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருவோம், லோக்கல் கேண்டிடேட்டாக இருந்தால் நல்லா இருந்திருக்குன்றாங்க. நாம் தமிழில் ஜெகதீஷ் சந்திர ஐடி விங்கோட செயலாளர் இருக்கார். பட் இதெல்லாம் கடந்து சசிகாந்த் செந்திலுக்கு ஒரு யோகம் இருக்கிறது. அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி முன்னணியில் இருக்கிறது. குறிப்பாக திருவள்ளூரில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத எம்எல்ஏ ஆவடி நாசர் அமைச்சராக இருந்தார், பால்வளத்துறை அமைச்சர். ஒரு திமுக கூட்டத்துக்கு வேலை செய்யாத மக்களை கல் எடுத்து அறிஞ்சார். அந்த ஒரு காட்சி, அதன் பிறகு நடந்த சில விஷயங்கள்லாம் அவரை வந்து ஒதுக்கி வைத்து விட்டது அமைச்சர்லேருந்து. உண்மையிலே வந்து கட்சிக்காரங்க வருத்தப்படுறாங்க. அவர் மீது பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலும் இந்த தேர்தல் வேலைகளில் கட்சி பணிகள் அவர் காட்டுற அந்த சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் மீண்டும் அமைச்சராகி விடுவார் என்ற எண்ணம் வந்து அங்கே கட்சியில் இருக்குது. ஸ்டாலின் சொல்லிட்டாரு அப்படின்ற பயத்தோடு வேலை செய்கிறார். அதனால் சசிகாந்த் செந்தில் நிச்சய வெற்றியுடைய அந்த நம்பிக்கையோடு நடைபயணம் செய்கிறார். கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது.
தஞ்சாவூர் அடுத்த தொகுதி. இதில் திமுக வேட்பாளர் முரசொலி, தேமுதிக அதிமுக சார்பில் கூட்டணி கட்சி கொடுத்துருக்குறாங்க. தேமுதிக சிவனேசன், பாஜகவில் கருப்பு முருகானந்தம், நாம் தமிழர் கட்சியில் ஹுமாயூன் கபூர், இவங்க 4 பேரும் இங்கே போட்டிடுறாங்க. இங்கே பழனி மாணிக்கம் இல்லாமல் மாற்றிருக்கிறாங்க. சரி, திமுகவுக்கு எப்படி இருக்குங்க?
தஞ்சாவூர் தொகுதியில் வந்து 6 சட்டமன்ற தொகுதிகள் என்னென்னா தஞ்சாவூர், திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி. 6 சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்று கூட தனி தொகுதி இல்லை. ஆச்சரியமாக இருக்குது. மறுசீரமைப்பில் இப்படி ஏதாவது ஒரு 6 தொகுதியில் ஒரு தனி தொகுதி கிடைக்கும். பட் இந்த தொகுதியில் தனி தொகுதியே இல்லாமல் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. மொத்த வாக்காளர்கள் 16,94,216. நீங்கள் குறிப்பிட்ட அந்த பழனி மாணிக்கம் 7 முறை போட்டியிட்டு 6 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். 2019 இப்போ கரண்ட்டாக எம்பியாக இருக்கிற அவர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா 1977 அதிமுக பிரிந்தவுடன் நடக்கிற அந்த எம்பி தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. 2014 2 முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. மற்ற தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் 1980, 84, 89 சிங்காரவேல்னு ஒரு காங்கிரஸ் எம்பி இருந்திருக்காரு. தஞ்சாவூரை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக முரசொலி நிற்கிறார். இவர் வந்து தஞ்சை வடக்கு ஒன்றிய செயலாளர், கட்சியினுடைய அடிப்படை கீழிருந்து வந்த உறுப்பினர் அப்படின்னு வளர்ந்து வந்திருக்கார். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா திமுகவில் 2 ஒன்றிய செயலாளர் சீட்டு கிடச்சிருக்கு. அதில் இது ஒன்று பொள்ளாச்சி, அடுத்து தஞ்சாவூர். அப்புறம் தேமுதிகவில் சிவநேசன், ஒரு முன்னாள் அவைத்தலைவர். பிஜேபியில் கருப்பு முருகானந்தம், ராம்நாடு நேட்டிவ், ஆனால் இங்கே வந்திருக்கிறாரு. நாம் தமிழில் உமாயின். இதில் என்னென்னா திமுகவில் நேர்காணல் நடந்த சுவாரஸ்யம், மனு தாக்கல் பண்ணவங்கெல்லாம் வராங்க, விஐபிங்களை தான் தனித்தனியாக பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒன்றிய செயலாளர்லாம் 10 பேரை ஒன்றா வச்சு பேரை கேட்கும் போதே முரசொலின்னு சொன்னோடனே திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய சேர் அப்படி என்னது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியோடு கேட்பார்ல, என்னப்பா பேர்? ஒன்றிய செயலாளர் கேட்டேன். அப்பா இல்லை கட்சி பாரம்பரியம், அந்த பெயருக்காக டிக்கடிக்கப்பட்டவர். உண்மையிலே மற்ற பேரை சொல்லும்போது கூட வித்தியாசமாக இருக்கும். கட்சி பத்திரிகையை பெயராக கொண்ட ஒருவர் ஒன்றிய செயலாளர் கொடுத்துடலான்னு கொடுத்துட்டாங்க. இதில் கொடுமை என்னென்னா பழனி மாணிக்கத்துக்கு நேர் எதிர் முகாமில் வளர்ந்து வந்திருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா பழனி மாணிக்கத்து மேலே இருக்கிற அந்த வெறுப்புணர்ச்சி இவர் மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, இதையெல்லாம் தாண்டி ஒரு யங்ஸ்டர் பழனி மாணிக்க எதிர்ப்புன்னு சொன்னோம். ஆனால் பழனி மாணிக்கம் இவருக்காக வாக்கு சேகரிப்பு பணியில் இறங்கி வேலை பார்க்குறது, எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வேலை பார்க்குற அந்த காட்சியும் திமுக சிலாகிக்கிறார்கள். ஒரு பெரிய வரவேற்புக்குரிய விஷயமாக திமுக கருதக்கூடிய இந்த பழனி மாணிக்கம் பணி. ரெண்டாவது சிவநேசன், இவர் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் பெரிய மைனஸ். அங்கே ஏன் மைனஸ்னால் அந்த மாவட்டம் வலிமையாக இருக்கிற அந்த ஏடிஎம்கே கேடஸ் எல்லாருக்குமே இந்த இவர் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இல்லை.
இது வந்து அதிமுகவுக்கு சீட்டு கொடுத்துருந்தா ஒரு வேளை டஃப் ஃபைட் கொடுத்துருப்பாங்க. காரணம் என்னென்னா, பிஜேபிக்கு கருப்பு முருகானந்தம், அவர் சொந்த ஊர் ராம்நாடு, அவர் இங்கே வந்து போட்டியிடுகிறார். இதில் என்ன வேலைன்னா, வைத்தியலிங்கம் இறங்கி வேலை பார்க்குறார் பாஜகக்காக. அதாவது அந்த அதிமுகலேருந்து பிரிந்து போன அந்த 4-5 பேரில் வைத்தி ஓபிஎஸ் ஆதரவாளர். ஆனால் வைத்தியலிங்கத்துடைய டீம் வேலை பார்க்குறத பார்த்து பாஜகக்காரங்களே அசந்து போகிறாங்க. ஜாதி ரீதியான வேட்பாளர் ஒன்று, கருப்பு வந்து முக்குலத்தோர். ஆனால் அதையெல்லாம் கடந்து ஒருவேளை நம்ம வந்து எதிர்காலத்தில் பாஜக கைவிட்டு விட்டால் நம்மளுடைய நிலைமை மோசமாயிடும். அதிமுக பக்கம் போக போகிறாரா இல்லையா தெரியல வைத்தியலிங்கம் 2026. ஆனால் பாஜக பக்கம் போகிற அளவுக்கு வேலையை பார்க்குறார். ஒருவேளை ஓபிஎஸ்லாம் வந்து காணாமல் போய்விட்டால் நமக்கு அரசியல் இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்கன்ற எண்ணத்தில் கடுமையாக வேலை பார்க்குறார். நாம் தமிழர் வழக்கம் போல் ரொம்ப குறைவான பணிகள் தான். இதில் கூடுதல் ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸில் இருக்கிறது முரசொலி திமுக வேட்பாளர். அவர் தான் வெற்றி பயணத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார். முதல் முறையாக எம்பியாக இருப்பதால் அவர் வந்து சுறுசுறுப்பில் வந்து வேறு லெவலில் இருக்கிறார். எத்தனை மணிக்கு தூங்குறார், எத்தனை மணிக்கு எந்திரிக்கார் தெரியல. ஏன்னா வேட்பாளர் சோர்வடைந்து விட்டால் வேலை பார்க்குற டீம் சோர்வடைந்து விடும். அந்த ஒரே ஒரு விஷயத்தில் இவரை வந்து முரசொலி பேப்பர் காலைல வீட்டுக்கு லேட்டாக வரும், எல்லா ஊர்லேயும் லேட்டாக தான் வரும். ஏன்னா கட்சி பத்திரிக்கை ஒன்றும் காலைல 5 மணிக்கெலாம் இல்லை. ஆனால் இந்த முரசொலி காலைல 5 மணிக்கு கதவை தட்டுகிறதுன்னு கட்சிக்கு அரசியல் ஆகிக்கிறான். அந்த அளவுக்கு வேலை பார்க்குறாரு. உண்மையிலே அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
பெயர் வைக்கிறத விட நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு பெயரே சீட்டு வாங்கி கொடுத்துருக்குது இவருக்கு.
ஆமாம், நிச்சயமான வார்த்தை அது.
நம்ம பார்த்த இன்னைக்கு திருவள்ளூர், தஞ்சாவூர் ரெண்டு தொகுதியிலையும் திமுக கூட்டணி சார்பில் அங்கே வந்து காங்கிரஸ், தஞ்சாவூரில் அதிமுக கூட்டணி சார்பில் தான் ரெண்டு இடத்துலையும் நிற்குது. பொள்ளாச்சியில் வந்து திமுகவும் அதிமுகவும் ரெண்டுமே போட்டியிடுது. திமுகவில் ஈஸ்வரசாமி, அதிமுகவில் கார்த்திகேயன். நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அவர் ஒன்றிய செயலாளர் திமுகவில் அப்படின்னு சொல்லிட்டு. பாஜகவில் வசந்தராஜன், நாம் தமிழர் டாக்டர் சுரேஷ்குமார் போட்டியிடுறாரு.
சுரேஷ்குமார்.
சரி, 4 பேர் போட்டியிடுறாங்க. இதில் நேரடியாக திமுகவும் அதிமுகவும் இங்கே களத்தில் இருக்குது. எப்படி இருக்குதுங்க சார் பொள்ளாச்சி ஏரியா?
இந்த பொள்ளாச்சி எம்பி தொகுதி 1977 தான் உருவானது. அதுவரை 2009 வரை தனி தொகுதி, அப்புறம் 2009க்கு அப்புறம் பொது தொகுதி. இந்த எம்பி தொகுதியில் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, தொண்டாமுத்தூர், வால்பாறை. வால்பாறை மட்டும் தனி, மற்றெல்லாம் பொது தொகுதி. மொத்த வாக்காளர்கள் 17,81,795. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜா ரவிவர்மா 84, 89 2 முறை எம்பியாக இருந்திருக்கார் அதிமுகவில். மதிமுகவில் கிருஷ்ணன் சொல்லி 2 முறை எம்பியாக இருந்திருக்கார். இப்போ கடைசியாக 2019 எம்பியாக இருப்பவர் சண்முக சுந்தரம். இவருக்கு தான் சீட்டு கிடைக்கும் எதிர்பார்த்தா இவர் சீட்டு கிடைக்கல. பட் இவர் வருத்தத்தில் இருப்பார்னு பார்த்தா வருத்தத்தில் இல்லை, வேலை பார்க்குறார். புதிய வேட்பாளர் ஒன்றிய செயலாளர் ஈஸ்வர் சாமியோடு இணைந்து மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர். ஓரளவுக்கு பெயர் பெற்றவராக இருக்க காரணம் அந்த கட்சியில் ஆரம்ப காலத்தில் அங்கே லோக்கலில் போக வர போஸ்ட் அடிக்க ஓட்ட இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கார். இந்த மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளரான பிறகு இந்த 2021 தேர்தல் பணிகள் அதெல்லாம் பார்க்கும்போது மற்ற தொகுதியிலும் கொஞ்சம் பரிச்சயமாக இருக்கார். அது ஒரு ப்ளஸ் அவருக்கு. அதிமுகலையும் கார்த்திகேயன் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆனைமலை ஒன்றிய செயலாளர். அவருக்கும் ஒரு ஒன்றிய செயலாளருக்கு அவருக்கு ஒரு யோகம். அங்கே பிஜேபியில் டாக்டர் வசந்தராஜன் இவர் வந்து கோவை தெற்கு மாவட்ட தலைவராக இருக்கார் பாஜகவில். ஸோ இவருடைய தொகுதிக்கு அப்பாற்பட்ட ஒரு பிரமுகராக பார்க்குறாங்க. கோவை ஒட்டி பார்டர் தான் இருந்தாலும் இவருடைய சில தொகுதிகள்லாம் வருது பொள்ளாச்சியில். அந்நியப்பட்டு இருக்கிறார். நாம் தமிழர் சுரேஷ்குமார் இவர் வந்து கோவை மாவட்ட பொறுப்பாளராக இருக்கார், தேர்தல் பொறுப்பாளராக இருக்கார். இதில் வந்து என்னென்னா இந்த கோவை தொகுதியில் இருக்கிற தொண்டாமுத்தூர் வந்து இந்த பொள்ளாச்சியில் வருது. எம்பி தொகுதியில் நகரப்பகுதி வந்து இந்த பொள்ளாச்சி தொகுதியில் வரதுனால எஸ்பி வேலுமணியுடைய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்பி வேலுமணி. ஸோ முன்னாள் அமைச்சர், அறிவிக்கப்படாத மேற்கு மண்டல முதலமைச்சர், இப்படியெல்லாம் வந்து வர்ணிக்கப்பட்டவர் எஸ்பி வேலுமணி. அவருடைய டீம் பற்றி உங்களுக்கு தெரியும் எப்படி வேலை பார்ப்பார்னு. ஸோ டபுள் ப்ளஸில் வேலை பார்க்குறார். ரெண்டாவது, திமுகவை எப்படியா தோற்கடித்து விட்டு இந்த தொகுதி வெற்றி பெற, ஏன்னா ஏடிஎம்கே கோட்டங்கிறாங்க அது.
இந்த கொங்கு பெல்ட்டே அவங்க அப்படி அந்த ஒரு கன்செப்ட்.
ஆமாம், இல்லை அந்த பர்டிகுலர்லி பொள்ளாச்சி கொஞ்சம் ஏடிஎம்கே கோட்டங்கிறாங்க. அதில் என்னென்னா மக்கள் வந்து கிராமப்புற விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள், ஒரு எல்லா சமூகத்திலும் பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த வால்பாறை அது கீழே அடிவாரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு விசாரிக்கும் போதே சொல்கிறாங்க ஏடிஎம்கே ப்ளஸ்ஸில் தான் இருக்குது. வால்பாறை மலையில் இருக்கிறவங்க தொழிலாளர்கள் வந்து திமுக இருக்கலாம். அதில் வசிக்கிற மற்ற மக்கள் தொழிலாளர்கள் தவிர மற்ற மக்கள் அதிமுக சார்பில் இருக்காங்க. அதனுடைய வால்பாறை அடிவாரத்தில் இருக்கிற ஆனைமலை அதிமுக வலிமையாக இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் இதில் என்ன ப்ளஸ்ன்னா மடத்துக்குளம் திமுக அந்த தொண்டர்கள் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி எல்லா டீம்லேயும் அவர் ஒரு டீம் போட்டு வேலை பார்க்குறார். அப்புறம் சென்னையிலேருந்து கூப்பிட்டு அவர் சீட்டு கிடைக்கலன்னு கோச்சிக்காதீங்க சண்முகசுந்தரம், இல்லைண்ணே அதெல்லாம் பார்த்துக்கிறேன் இருக்கார். ஸோ அங்கேயும் திமுகனுடைய களப்பணி பார்த்தீங்கன்னா கரண்ட் எம்பி, அப்புறம் மடத்துக்குளம் டீமு, அப்புறம் மற்ற தொகுதிகளில் இருக்கிற விஐபிகள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து செயல்படுவதற்கு ஒரு டீமு போட்டு அந்த இடங்களில் பணிகளில் சுணக்கம் இருந்தால் என்னிடமே கூறுங்கள் என்று இந்த கோவை சீட்டில் சொல்லியிருக்கார். இப்போ அடுத்து 2 முறையும் அந்த வரப்போகிறேன்னு சொல்லியிருக்கார். திரும்ப நான் நீங்கள் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். எதுக்காக சிஎம்னா பயமுறுத்துக்காக சொன்னாருங்கிறாங்க. அதையெல்லாம் கடந்து அதிமுகவில் வெற்றி பெற்று விட்டால் நமக்கு பெயர் கெட்ட பெயர் ஒன்று. எஸ்பி வேலுமணியை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்புன்னு சொல்லியிருக்கார். உள்ளரங்க கூட்டத்தில் ஒவ்வொரு பகுதி கழக நிர்வாகிகள், அப்புறம் ஒன்றிய செயலாளர்கள், வட்டம் எல்லாம் கிளைக்கழகத்தில் கூப்பிட்டு உதயநிதி பேசியிருக்கார். இந்த தொகுதி வந்து அதிமுக கோட்டைன்னு சொல்லி எல்லாம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் 2019 நம்ம தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்புறம் எப்படி அதிமுக கோட்டைன்னு சொல்லலாம்? சொல்லக்கூடாது. அதனால் எப்படி நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றார்கள். உண்மையிலே திமுக அதிமுக இடையே டஃப் ஃபைட்டு தான் இருந்தாலும் கூட்டணி பலம் அங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு ஓரளவுக்கு. இதில் காங்கிரஸ் மதிமுக 2 முறை எம்பியாக இருந்தால அந்த இடத்துல மதிமுக வலுவான கட்டமைப்பில் இருக்குது பொள்ளாச்சியில். அதாவது திமுகவுக்கு அடுத்தபடியாக ஓரளவுக்கு கட்டமைப்பில் கிளைக்கழகம் வரை வந்து ஒரு டீம் போட்டு செயல்படுகிற அளவுக்கு இருக்கிறார்கள். அங்கே வைகோ சொல்லியிருக்கார், நமக்கு வந்து திமுக எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கிறதோ அதை விட 3 மடங்கு நீங்கள் வேலை பார்க்க வேண்டும். ஸோ கண்டிப்பாக இங்கேயும் திமுக தான் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது மூணும் சம்மரைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், பொள்ளாச்சி, திருவள்ளூர் 3 இடங்களிலும் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு.
நன்றி.
நன்றி.